எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மெடிக்கல் காலேஜில் வந்து ஆண்டு விழா நடந்துச்சு. ஸோ அதுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது, செம்மையாக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது பார்க்கும்போது. என்னால் தான் வந்து அவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். சூப்பராக இருந்தது. Thank you.
ஆனா மாற்றம்ன்ற சேவை அமைப்பு மூலயமா இன்னைக்கு ராகவா லாரன்ஸ் அண்ணா வந்து கள்ளக்குறிச்சியில வந்து டிராக்டர் வாங்கினாரு. இதே போல தமிழ்நாடு ஃபுல்லா வழங்கிட்டு இருக்காரு. அந்த மாற்றம் அமைப்புல நீங்களும் ஒரு அங்கமா இருக்கீங்க.
ஆமாம்.
அது என்ன மாதிரியான மனநிலை ஏற்படுது?
மனநிலைனா அதாவது நல்லதுக்காக மக்களுக்கு தேவையான விஷயங்களை தேவையானவங்களுக்கு போய் சேர்க்கறதா மாற்றம். அதை அண்ணன் பண்ணுறாங்க, கூடவே நானும் இருக்கேன். எனக்கு ரொம்பவே ஹாப்பி, சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறோம்.
நீங்க மாற்றம் அமைப்புல டிராக்டர் கொடுக்கறதுல எப்ப இணைவீங்க?
கண்டிப்பாக நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் அண்ணன் அப்படியே போயிட்டாங்க, டக்கு டக்குன்னு எல்லாரையும் கூப்பிட்டாங்க தான். ஸோ நாங்கள் கொஞ்சம் வெளியில் மாட்டிக்கிட்டோம். கண்டிப்பாக மாற்றத்தில் இன்னும் வரதுல வந்து நிறைய பங்களிப்பு எங்களுக்கு இருக்கும்.
ஆனா இந்த சேவைன்ற மன
நன்றிண்ணே, thank you நன்றிண்ணே, thank you நன்றிண்ணே, thank you. Thank you sir, thank you.
That was an amazing performance, guys. Come on, ஒரு applause கொடுங்க பாப்போம். We'll start now. The judges are Dr. Shami ma'am from the Department of Biochem and our Vice Principal, and Dr. Dharmendran, Department of Community Medicine, and Dr. C. Kattala, come on, again, again.
இருக்காரு. நாம மனித இதயத்தையும் மனிதர்களையும் காப்பாற்ற போராடிட்டு இருக்கோம். அவர் வேறுனா நம்ம மண்ணு, அவர் வேறுனா நம்ம மண்ணு. வேரணி மண் போல எங்களோட கலந்து இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் உங்களுக்கு எங்களின் வருக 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 என்று.
ஒரு ஸ்பெஷல் ஒரு மாற்றம் ஒரு குரூப்ல இருந்து ராகவா லாரன்ஸோட சேர்ந்து 10 டிராக்டர்ஸ் டொனேட் பண்ணியிருக்காங்க. அவருக்காக ஒரு அப்ளாஸ் பண்ணுங்க பார்ப்போம். Come on. Dr. Dharmendran, Department of Community Medicine, Dr. Bharani, Department of Ortho. The first group will be performed by the Primordials.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மெடிக்கல் காலேஜில் வந்து ஆண்டு விழா நடந்துச்சு. ஸோ அதுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது, செம்மையாக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது பார்க்கும்போது. என்னால் தான் வந்து அவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். சூப்பராக இருந்தது. Thank you.
ஆனா மாற்றம்ன்ற சேவை அமைப்பு மூலயமா இன்னைக்கு ராகவா லாரன்ஸ் அண்ணா வந்து கள்ளக்குறிச்சியில வந்து டிராக்டர் வாங்கினாரு. இதே போல தமிழ்நாடு ஃபுல்லா வழங்கிட்டு இருக்காரு. அந்த மாற்றம் அமைப்புல நீங்களும் ஒரு அங்கமா இருக்கீங்க.
ஆமாம்.
அது என்ன மாதிரியான மனநிலை
மனநிலைனா அதாவது நல்லதுக்காக மக்களுக்கு தேவையான விஷயங்களை தேவையானவங்களுக்கு போய் சேர்க்கறதா மாற்றம். அதை அண்ணன் பண்ணுறாங்க, கூடவே நானும் இருக்கேன். எனக்கு ரொம்பவே ஹாப்பி, சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறோம்.
நீங்க மாற்றம் அமைப்புல டிராக்டர் கொடுக்கறதுல எப்ப இணைவீங்க?
கண்டிப்பாக நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் அண்ணன் அப்படியே போயிட்டாங்க, டக்கு டக்குன்னு எல்லாரையும் கூப்பிட்டாங்க தான். ஸோ நாங்கள் கொஞ்சம் வெளியில் மாட்டிக்கிட்டோம். கண்டிப்பாக மாற்றத்தில் இன்னும் வரதுல வந்து நிறைய பங்களிப்பு எங்களுது இருக்கும்.
ஆனா இந்த சேவைன்ற மனப்பான்மை உங்களுக்கு எந்த அதாவது எஃபெக்டால எதால வந்துச்சு?
அது எனக்கு கேட்கும்போது யாரும் பண்ணல, நம்ம முடிஞ்சது கேட்குறவங்களுக்கு பண்ணணுன்றதான் ஆசை. இப்போ இல்லை, லைஃப் ஃபுல்லாகவே அப்படி தான் பண்ணணும்னு ஆசை இருக்குது. கண்டிப்பாக.
ஆனா விஜய் வந்து அரசியலுக்கு வந்தது வந்து வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணா, விஜய் சார் மிகப்பெரிய லிஜெண்டுண்ணே. நான் சாதாரண ஏஜென்ட்டுண்ணே. விஜய் சாரை பற்றி பேசுகிற அளவுக்கு எனக்கு தகுதி கிடையாதுண்ணே. என்றைக்குமே லிஜெண்ட்லாம் எது பண்ணாலும் நல்லா தான் இருக்கும், சூப்பராக தான் இருக்கும். Once legend always legend. அவங்கள பற்றி பேச நமக்கு தகுதி இல்லைன்னா, என்னால் முடிஞ்சது நான் சம்பாதிக்கிறது ஒரு எப்படி சொல்கிறது, மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறேன், செய்வேன். கடவுள் போட்ட பிச்சையில என் வாழ்க்கை நல்லபடியாக மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறேன், செய்வேன். தேங்க்யூண்ணே. Thank you.